அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போரை நிறுத்த சொன்னதால் தான் பிரதமர் மோடி சரணடைந்தார் என குற்றச்சாட்டை முன்வைத்தார் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi. இதற்கு சசி தரூரிடமே இருந்து எதிர்ப்பு வந்தது பாஜகவினருக்கு சாதகமாக அமைந்தது. தாக்குதலை நிறுத்த இந்தியாவை வற்புறுத்த வேண்டிய அவசியமில்லை, மூன்றாம் தரப்பு தலையீடு எதுவும் இல்லை என ராகுல் காந்திக்கு எதிரான கருத்தை தெரிவித்து ஷாக் கொடுத்தார் shashi tharoor. அதேபோல் காங்கிரஸ் கட்சியில் தான் இருக்கிறீர்களா என கேட்ட கேள்விக்கும் நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர், எனக்கு இன்னும் நான்கு ஆண்டுகள் பதவி இருக்கிறது என மழுப்பலான ஒரு பதிலையே கொடுத்துள்ளார். இதனை வைத்து அவர் பாஜக பக்கம் சாய்கிறாரா என அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. சசி தரூரின் அனுபவம் சர்வதேச அரசியலில் பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் அவரை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான வேலைகள் நடந்து வருவதாகவும் சொல்கின்றனர். அதுவும் பாகிஸ்தான் விவகாரத்தை வைத்து shashi tharoor மீது சர்வதேச அளவில் கவனம் அதிகரித்துள்ளது. ராகுல் காந்திக்கு எதிராகவே அவர் வெளிப்படையாக பேசியுள்ளதை வைத்து இருதரப்பினருக்கும் இடையே வார்த்தை மோதல் வலுத்துள்ளது.